ALLAH வுடைய பெரும் கருணையின் காரணமாக நம்முடைய இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டிருந்து தொடங்கி கர்பலா வரைக்கும் இந்த தொடர். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முஅத்தா போர் வரைக்கும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது வரைக்கும், அதாவது கைபர் பார்த்தோம் இல்லையா, கடைசியாக கைபர் பார்த்தோம். கைபர்லேருந்து அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யூதர்களை வந்து நாடு கடத்தினாங்க. இப்போ அந்த நிகழ்வுகள் வரைக்கும் பார்த்தோம். அங்கேருந்து முஅத்தா யுத்தம் வரைக்கும் உண்டான ஒரு நிகழ்வுகளை இன்ஷா ALLAH நம்ம இன்னையுடைய இந்த அமர்வில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூன்று விதமான நடவடிக்கைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தின மதீனாவுக்கு வந்தோடனே. முதல் கட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணது என்ன அப்படின்னா, குறைஷிகளுக்கும் ரசூலுல்லாவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த விவகாரத்தை முதல்ல செட்டில் பண்ணாங்க. அதாவது குறைஷிகளை முதல்ல ஒரு கை பார்த்து அவங்கள வந்து ஹுதைபியா ஒப்பந்தம் மூலமாக, அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக அவங்கள வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது, யூதர்களை இந்த கைபருங்கிற அந்த யுத்தத்தின் மூலமாகவும், அதுக்கு அடுத்ததாக மதீனாவில் இருந்த அந்த லோக்கல் யூதர்களையும் நாடு கடத்தியும் யூதர்களையும் முதல்ல மதீனாவிலிருந்து அப்புறப்படுத்தி வச்சிட்டாங்க. அப்போ ரெண்டு ஆபத்து மதீனாவுக்கு கிடையாது. எது? மக்காவாசிகள் தாக்குதல் தொடுக்க மாட்டாங்க, ஏன்னா ஒப்பந்தம் போட்டிருக்கு. அதே மாதிரி யூதர்கள் தாக்குதல் தொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க நாடு கடத்தப்பட்டாங்க. கைபர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வெறும் விவசாயம் மட்டும் செய்யணும், அதுலேயும் இவ்வளோ பேரிச்சம்பழம் கொடுக்கணுங்கிற அந்த ஒப்பந்தத்தின் மட்டுமே அந்த அடிப்படையில் மட்டும் டெம்பரரியாக அவங்கள விட்டு வச்சிருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல மூன்றாவது மதீனாவுக்கு அச்சுறுத்தல் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மதீனாவை சுற்றி கிராமவாசிகள் காட்டரபிகள் இருந்தாங்க இல்லையா, இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா இவங்களுக்கு ஒரு இடம் கிடையாது, இவங்க எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்க ஒன்றுமே தெரியாது. அதாவது மூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு இடத்துல இருப்பாங்க, நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பாங்க, திடீர்னு வந்து தாக்குதல் பண்ணி ஏதாவது சேதம் விளைவிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததான் நடவடிக்கை என்ன மெயினாக எடுத்தாங்க அப்படின்னா, இந்த காட்டரபிகள் இருக்கிறாங்கல்ல, இவங்கள் மேலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடவடிக்கை எடுத்தாங்க. இப்போ இவங்களுக்கு ஒப்பந்தமும் போட முடியாது, ஏன்னா இவங்க எதையுமே ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. இவங்களுக்கு பயமுறுத்தி வச்சா மட்டும்தான் இவங்களை எதுவுமே பண்ண முடியும். அப்போ அந்த மாதிரி நடந்த ஒரு தாக்குதல் போர் தான் தாத்துர்ரிகா போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு தாக்குதல் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்துறாங்க. இந்த போரில் வந்து யார் போறாங்க அப்படின்னா ரசூல்லாவே போறாங்க. இந்த இடத்துல வந்து நபி தோழர்களை மட்டும் அனுப்பல, ரசூல்லாவே தலைமை தாங்கி போறாங்க. 400 அல்லது 700 நபி தோழர்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி போறாங்க. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா புகாரில 4135, 1529 muslim ல இந்த ஹதீஸ் வந்து வருது. கத்துபான் குலத்தினரை சார்ந்த, கத்துபான் கோத்திரத்தை சார்ந்த சில கிளையினருக்கு எதிராக இந்த படையெடுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்துறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிளையினர், அதாவது சாலபா, அன்மார், மஹாரிபுங்கிற இந்த மூன்று கிளையினருக்கு மீது தாக்குதல் தொடுக்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டு போறாங்க. இந்த நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்கள வந்து மதீனாவில் பிரதிநிதியாக நியமிச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. ஆனால் சண்டை நடக்கல. அது சும்மா, அதாவது நிறைய போர் அப்படிதான் நடக்கும். அதாவது அந்த படம் வந்துருச்சுனாலே அவங்க பயந்து என்ன பண்ணிடுவாங்க, பேக் ஆயிடுவாங்க. ஒன்று அந்த ஏரியா விட்டு ஓடிடுவாங்க. அந்த ஏரியா ரசூலாவுடைய கண்ட்ரோலில் வந்துடும். வந்துருச்சுனாலே அமைதி நிலைநாட்டியாச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து ரசூலா வர்றாங்கன்னு கேள்விப்பட்டோன்னே ஓடிடுறானுங்க. அந்த மாதிரி போயிரும்போது இந்த போரும் பார்த்தீங்க அப்படின்னா சிரமம் நிறைந்த ஒரு போர். இந்த போருடைய பேர் என்ன அப்படின்னா தாத்துர்ரிகா அப்படின்ட்டு. தாத்துர்ரிகா அப்படின்னா ஒட்டு துணி, துணி இருக்கு இல்லையா, துணி வச்சு கட்டுப்படுற பேண்டேஜ் போர் அப்படிங்கிறது அந்த போருடைய இது. நாங்கள் நபிசுல்லா ஏன் இந்த பேர் வந்துச்சுங்கிறது ஒரு முக்கியமான மேட்ரு. ஏன்னா சஹாபாக்கள் எந்த அளவுக்கு வந்து சிரமப்பட்டாங்கிறது இந்த வெளிப்படுது. நாங்கள் நபிசுல்லா ஸல்லல்லாஹு அவர்களுடன் இப்போருக்காக புறப்பட்டோம். ஒரு ஒட்டகத்திற்கு 6 நபர்கள் என்று ஒதுக்கப்பட்டது. ஒரு ஒட்டகம் இருந்துச்சுன்னா அதுக்கு 6 பேர், ஒரு டபுள்ஸ்ன்னு வச்சுங்க. கொஞ்சம் தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் 4 பேர் நடந்து வருவாங்க, 2 பேர் மேலே உட்காந்து போவாங்க. மறுபடியும் 2 கிலோமீட்டர் ஆயிடுச்சுன்னா அந்த 2 பேர் இறங்கிடணும், அடுத்த 2 பேர், இப்படி மாறி மாறி சவாரி செஞ்சுட்டு நாங்கள் போயிட்டு இருந்தோம். நடந்தும் வர வேண்டியது இருந்ததால் எங்களது கால்கள் வெடித்து விட்டன, பாதங்கள் வெடிச்சிருச்சு. எனது கால்களின் வெடிப்பு ஏற்பட்டு நகங்கள் எல்லாம் பெயர்ந்து விட்டன, நகங்கள்லாம் கழண்டு வந்துருச்சு எங்களுக்கு. அதனால் துண்டு துணிகளை எடுத்து எங்களது கால்களை சுற்றி கொண்டோம். எனவே தான் இப்போருக்கு துண்டு துணி போர், ஒட்டு துணி போர் என பெயர் வந்தது அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இப்போ இந்த தப்லீக் ஜமாத்தில் நம்ம நிறைய அந்த ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்போம். ALLAH வுடைய பாதையில் பாதங்களில் புழுதி தீண்டுவது, அதுக்கு இதுதான் அர்த்தம். இந்த பாதத்துக்கு தான் சொர்க்கம் நரகம் ஹராமாக்கப்படுறது. இங்கே நாம ஒரு பள்ளிவாசல்லேருந்து இன்னொரு பள்ளிவாசல் ஷிஃப்ட் பண்ணுறது, அதாவது லேசான இது என்னன்னா, இந்த ALLAH வுடைய அந்த பாதையில் பாடுபடுறோம்ல, இந்த கான்செப்டை எந்த ஜமாத்தெல்லாம் தப்பாக சித்தரிக்குதோ அந்த ஜமாத்தை பார்த்தீங்கன்னா தூக்கி பிடிப்பாங்க. இஸ்லாத்துடைய எதிரிகள் அந்த ஜமாத்துகளை தூக்கி பிடிப்பாங்க. அப்போ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தப்லீக் ஜமாத்தே இன்னைக்கு வேர்ல்டுல நம்பர் 1 ஜமாத்து அதுதான். ஏன் அப்படி தூக்கி பிடிச்சாங்க அப்படின்னா, ஜிஹாதுக்கு அவங்க கொடுத்த மாதிரியான ஒரு மோசமான விளக்கம் இது வரைக்கும் இஸ்லாமிய வரலாற்றில் யாருமே கொடுத்தது கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ யார் அதெல்லாம் கொடுத்துட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அஹ்லே ஹதீஸ் பிரிவினர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை வந்து முற்றிலும் ஒரு தனி, அதாவது ஒரு கொடூரமான கடும்போக்கு நிறைந்த ஒரு மார்க்கமாக, ஒரு muslim கள் மத்தியில் வெறுப்பை மட்டுமே விதைக்கக்கூடிய ஒரு பிரிவினராக யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஹ்லே ஹதீஸ். இந்த நடந்து போறதுடைய சிரமத்தை நாம உணரணும் அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க, பீச்சில் கொஞ்சம் தூரம் நடந்து பாருங்க. வெறும் செருப்பு இல்லாமல் பீச்சில் நடந்து பாருங்க, காலு புதஞ்சு புதஞ்சு போகும். அந்த நேரத்தில் அதுவும் அந்த இருக்க அந்த கிளைமேட்டில் ரசூலா கூட தெரு தெருவா சுத்தினதுங்கும் போது அது வந்து அப்போ புரியும் இவங்களுடைய நோக்கம் எவ்வளோ உயர்ந்த நோக்கம்ண்டு. இதனால ஒன்றும் அவங்க உலக ஆதாயம்லாம் அடையலை இந்த போர்கள் மூலமாலாம். அப்போ வந்து இவங்க எந்த அளவுக்கு மார்க்கத்துக்காக சிரமப்பட்டாங்கிறது இதுலேருந்து தெரியுது. இந்த போருக்கு போயிட்டு திரும்பி வர்றாங்க. அப்போ அந்த திரும்பி வரும்போது அந்த பிரபலமான ஒரு அந்த ஹதீஸ் வரும் இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மரத்தடியில் ஒன்று தூங்கிட்டு இருந்தாங்க, அந்த வாளை வந்து தொங்க போட்டு. அப்போ ஒரு கிராமவாசி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளை எடுத்துக்கிட்டு எனக்கு பயப்படுறீங்களா அப்படின்னு கையில் எடுத்து வச்சுக்குவார். எடுத்து வச்சுட்டோன்னா ரசூலாவுக்கு முழிப்பு வந்துடும் சத்தம் கேட்டு. கேட்டோன்னே டக்குன்னு இவர் கேட்பார் ரசூலா பார்த்து, என்ன பயமா இருக்கா அப்படிம்பாரு. ரசூலா வந்துட்டு இல்லை அப்படிம்பாரு, எனக்கு பயமாலாம் இல்லை அப்படின்னு. உடனே அவர் கேட்பார், என்கிட்ட இருந்து உன்னை யார் காப்பாற்றுவா அப்படின்னு. உடனே ரசூலா சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட யோசிக்காம ALLAH அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவர் என்ன பண்றாரு, உடனே அந்த வாளை எடுத்து மீண்டும் உரையிலே போட்டுறாரு. அதாவது ரசூலா பிடுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா புகாரி muslim ல இப்படி தான் இருக்கு அந்த ஹதீஸ். அவரே வந்து அந்த வாளை வந்து அவரே வந்து சரி இப்படி பேசுற ஆள்கிட்ட நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி வச்சிடுறாரு. வச்சுட்டு உட்காந்துக்கிறாரு. ரசூல்லாவும் உட்கார வச்சிடுறாரு, உட்காருங்கன்ட்டு. அப்போ சஹாபாக்கள் வந்து பதறாங்க, ரசூலா பக்கத்தில் யாரோ இருக்கிறாங்கன்னா. அப்போ ரசூலா சொல்றாங்க, ஒன்றும் இல்லை விடுங்க இப்படி வந்து கேட்டாரு, நான் ALLAH காப்பாற்றுவாங்கன்னு உடனே இவர் டக்குன்னு வச்சிட்டாரு, அவ்வளோதான் மேட்ரு அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவர் கொஞ்ச நேரம் ரசூல்லா அப்சர்வ் பண்றாரு. பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போறாரு. அங்கே போயிட்டு சொல்றாரு, நான் மனிதர்களிலேயே மிக சிறந்தவரை பார்த்துட்டு நான் அவர்கிட்ட இருந்து இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தம்முடைய சமுதாயத்திட்ட போய் அது சொல்றாரு. நான் வந்து மனிதர்களிலேயே ஆக சிறந்தவரை நான் இன்னைக்கு சந்திச்சேன் அப்படின்ட்டு. இதே நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குது நாம யோசிச்சு பார்க்கணும். அதாவது இந்த பேர் எடுத்தால் தான், அதாவது மனிதர்கள்ட்ட நம்ம நல்ல பேர் எடுத்தாதான் நம்ம என்ன பண்ணுவோம், ALLAH நம்ம நல்ல பேர் எடுக்க முடியும். உடனே மனிதர்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கணும்னா நமக்கு என்ன பண்ணிடுவாங்க, முனாஃபிக் பட்டம் கொடுத்துருவாங்க. வளைஞ்சு கொடுக்கக்கூடியவன், மார்க்கத்தில் இவனுக்கு வந்து ஒரு பிடிப்பு இல்லை, மனிதர்களுக்கு தகுந்த மாதிரி நடக்கணுங்கிறான், அதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மார்க்கத்தில் கொள்கை பிடிப்புங்கிற பேரில் இவங்க பண்ண கூத்து இருக்கு இல்லைங்க அஹ்ல ஹதீஸ், இது வந்து மிகப்பெரிய ஃபித்னா. இதை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா தீனுடைய ரூஹ் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து என்னங்கிறது, அதாவது நமக்கு எல்லா விஷயமுமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இது ஒரு முக்கியமான நிகழ்வு, இதோட முடிஞ்சது. அதே மாதிரி அகல் போருக்கும் இந்த என்ன சொல்றது, அதாவது அந்த கைபர் போருக்கும் மோத்தா போருக்கும் நடுவில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வுன்னு சொன்னோம்னா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய இஸ்லாத்தை தழுவக்கூடிய அந்த நிகழ்வு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த ஹதீஸ் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்னத் அகமதுல வந்து விரிவாக கிடைக்குது. இந்த ஹதீஸ் நல்ல பெரிய ஒரு டீட்டெயிலான ஹதீஸ் கிடைக்குது. அது முஸ்னத் அகமதுல பார்த்தீங்கன்னா 17930வது ஹதீஸ், சையான ஹதீஸ். இந்த ஹதீஸ் வந்து இருக்கு. இந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அகல் போர்லேருந்து காலித் பின் வலீத் ரலியல்லாஹு, அதாவது Amr bin As, Khalid bin Walid இவங்கெல்லாம் திரும்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த ஹதீஸ் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அம்ரு பின் ஆஸ் வந்து பின்னாடி நடந்த அந்த நிகழ்வுகள் எல்லாம் சொல்லி காட்டுறாரு. அதாவது இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை பின்னாடி தன்னுடைய கடைசி காலத்துல இதை சொல்லி காட்டுறாரு. இந்த ஹதீஸை சொல்லிட்டு சொல்றாரு, அகல் போர்லேருந்து நாங்கள் திரும்பி வந்தோம், ரொம்ப நொந்து போய் வந்தோம், அதாவது ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப நொந்து போய் வந்தோம். வந்த உடனே நாம என்ன பண்ணோம் அப்படின்னா, மக்காவாசிகள்ல மக்காவில் இருக்கிறாங்க இல்லையா, இவருடைய நண்பர்கள் மிக முக்கியமான க்ளோஸ் ஃப்ரெண்ட் எல்லாரையுமே என்ன பண்றாரு, ஒன்னா அசம்பிள் பண்றாரு. அசம்பிள் பண்ணி அவர் வந்து கூப்பிட்டு சொல்றாரு. அதாவது எப்படி சொல்றாருன்னா, என்னை பத்தி நல்லா புரிஞ்சவங்க, என்னுடைய அந்தஸ்தை நல்லா புரிஞ்ச அந்த மக்கள் இடத்துல நான் கூப்பிட்டேன். அதாவது நம்ம குரூப்லேயே நல்ல ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ஒரு மக்களை நான் கூப்பிட்டேன். கூப்பிட்டு நான் தனியாக ஆலோசனை பண்ணேன். ஆலோசனை பண்ணி சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ALLAH வின் மீது ஆணையாக நீங்கள் அறிவீர்கள், என்னை பொறுத்தவரை mohammed உடைய அழைப்பு, இந்த mohammed உடைய இந்த தாவா வந்து அனைவரையும் மிகைத்து விடும் என்றே நான் கருதுகிறேன். நம்ம நினைச்சோம் என்னமோ சாதாரணமாக ரசூல்லாவை, இவர் வந்து சாதாரணமான நபராக எனக்கு தெரியல, இந்த அகல் போரில் போய் பார்த்துட்டு வந்ததுலேருந்து எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இவர் கண்டிப்பாக நம்மளை எல்லாம் தோக்கடிச்சிருவாருன்னு தான் தெரியுது. நாமும் அதை விரும்புவதில்லை, ஆனால் நமக்கு அது பிடிக்காத விஷயம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இது பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லி ஆலோசனை பண்ணுறாங்க. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் சொல்றது இருக்கட்டும், நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லி அம்ருபின் ஆஸ் இருக்கிறார் இல்லையா, அவங்ககிட்டே சொல்றாங்க. இங்கே அம்ருபின் ஆஸை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுங்க, இவர் வந்து அம்ருபின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சாதாரண ஒரு நபி தோழர் கிடையாது. அதாவது மக்காவிலேயே அபூ ஜஹிலுக்கு ஈக்குவலான ஆளு. அதாவது தப்பா, அதாவது என்ன சொல்றது, அந்த பகைமையில சொல்லல, அந்தஸ்துல மக்காவாசிகள் இடத்துல ரொம்ப ஒரு மதிப்பு மிக்க தலைவர்கள்ல அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ரொம்ப மதிப்பு மிக்கவங்க. அதாவது அந்த ஊருக்கே அவர் தான் ஹெட்டுங்கிற அளவுக்கு அவரை சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய ஆள் அவர். அபூ சுஃபியானுக்கு நிகரான ஒரு மனிதர்னு எடுத்தீங்கன்னா அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லலாம். இவர் என்ன சொல்றார், அபிப்பிராயம் சொல்றார். எனவே என் அபிப்பிராயம் என்னவென்றால், நாம் நஜ்ஜாஷியிடம் போய்விடுவோம், நாம் இந்த ஊர்லயே இருக்க வேண்டாம், நம்ம நஜ்ஜாஷிக்கு போயிடுவோம், அதாவது அபிசீனியாவுக்கு போயிடுவோம். mohammed நம்மை வெற்றி கொண்டு அவரின் கீழ் நாம் இருப்பதை விட நஜ்ஜாஷிக்கு கீழ் இருப்பதை நான் விரும்புகிறேன். நாம இவர் கீழே ஆட்சிக்கு கீழே நம்ம இருக்கிறத விட நான் நஜ்ஜாஷி கீழே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாரு, ஆலோசனை சொல்றாரு. அதே சமயம் mohammed உம் நமது ஆட்களும் சண்டை போட்டு நம்ம ஆளுங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா நாம திரும்பி வந்துடலாம். ஏன்னா திரும்பி வந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் நாம இங்க பழைய மதிப்போட அப்படியே நாம இங்க வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இதே சரியான யோசனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாரும் முடிவு பண்ணி பேசிக்கிறாங்க. பேசிட்டு என்ன சொல்றாங்க, சரி நஜ்ஜாஷிகிட்ட போய் சந்திக்கிறது அப்படின்னா சில பரிசு பொருள்களை வந்து கொண்டு போகலாம். ஏன்னா பரிசுகள்லாம் ரொம்ப விரும்பக்கூடியவர் யாரு, நஜ்ஜாஷி மன்னர். அதுவும் என்ன விரும்புவார் அப்படின்னா அந்த தோள்கள் இருக்குல்ல, மிருகங்களுடைய தோள்கள், பதப்படுத்தப்பட்ட தோள்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தோள்களை நல்லா திரட்டுங்க, நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு தோள்களை எல்லாம் திரட்டி கொண்டு போறாங்க. இவங்க கரெக்டா நஜ்ஜாஷியோட அரண்மனைக்கு போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இருந்து ஒரு லெட்டர் கொண்டு ஒரு தூதர் கரெக்டா அந்த டைம்ல வர்றாரு. யார் கொண்டு வர்றாரு அப்படின்னா அம்ரு பின் உமையா அம்ரி அப்படிங்கிற அந்த நபி தோழர் வந்து நஜ்ஜாஷி கிட்ட அந்த அரண்மனையில அப்பதான் கரெக்டா நுழையிறாரு. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காக லெட்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அலி ரலியல்லாஹுடைய அண்ணன் வந்து இங்க இருக்கிறார், எங்க இந்த இடத்துல இருக்கிறார், ஜாஃபர் அலி அந்த இடத்துல இருக்கிறார். அப்ப அவரை வந்து மறுபடியும் கூப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லெட்டரை கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அவரையும் அவருடைய கூட்டாளிகளும் மதீனாவுக்கே வந்துருங்க, அதாவது அபிசீனியால நீங்க ஹிஜ்ரத் செஞ்சது போதும், மதீனாவுக்கு வந்துருங்கன்னு கூப்பிடுறதுக்காக போறாரு. கரெக்டா இவங்க உயிர் உள்ள போறாரு. யார், அம்ரு பின் ஆஸ் உள்ள போவ வாசப்படியிலிருந்து அவர் வெளியே வர்றாரு. யாரு, அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பிரதிநிதி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வெளியே வர்றாங்க. இவரை பார்த்துட்டு நஜாஷிட்ட போறாரு. இவர் பேசுறாரு. முதல்ல இவரை பார்த்த உடனே கூட இருக்கிற தோழர்கள்ட்ட பேசுறாரு. இங்க பாரு, அம்ரு பின் உமையா போறாரு, நான் வந்து நஜாஷிட்ட போய் இவரை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வந்து இவரை வாங்கி கொலை செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்க போறேன். இதனால வந்து குறைஷிகள் நம்ம மேல சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா கைபர்ல போய் இதை என்னது அகல் போர்ல போய் ஒன்றும் பண்ண முடியல, இது ஒரு பழி வாங்கினதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நேரா நஜாஷி மன்னர்கிட்ட போய் சஜிதா பண்றாரு. நஜாஷி மன்னரை போய் சஜிதா செஞ்சு, அது அந்த காலத்துல வழக்கம், சஜிதா செஞ்சு செய்கிறாரு. சஜிதா செஞ்சு மன்னருக்கு நல்வரவு அப்படின்னு அவர் கேட்குறாரு, ஏதாவது நாட்டிலிருந்து பரிசு பொருள் கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு. உடனே சொல்றாரு, ஆமா கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பரிசு பொருள்லாம் லைனாக காட்டணும்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். மகிழ்ச்சி அடைஞ்சு என்ன சொல்றாரு, அதுக்கு உடனே இவர் கோரிக்கை வைக்கிறார், மன்னரே இப்போ வெளியே ஒருத்தர் போறாருல, இவர் எங்களுடைய எதிரி, இவர் எங்களுடைய எதிரி, எங்களிடம் ஒப்படைச்சிருங்க. ஏன்னா எங்கள மதிப்பு மிக்க தலைவர்கள் எல்லாம் இவங்க பல வாட்டி கொன்னு இருக்காங்க, அதாவது பல போர்கள்ல எங்களுடைய பெரிய பெரிய ஆட்களை இவங்க கொலை செஞ்சிருக்காங்க, எங்க கையில கொடுத்துருங்க அப்படிங்கிறார். இதை கேட்டவுடனே நஜாஷி மன்னர் என்ன பண்றாரு, கை எடுத்து அப்படியே தன்னுடைய தலையில அடிச்சுக்கிறார். இவர் அடிச்சுக்கிட்டதை பார்த்து இவர் பயந்துக்கிறார், நடா இவர் இவ்வளவு கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொல்றாரு, இதை பயந்து பூமி பிளந்து நான் உள்ள போயிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், அந்த சுச்சுவேஷன் அப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி உடனே அவர் போய் கெஞ்சுறாரு, நான் கேட்டது உங்களுக்கு இவ்வளவு கோவம் வரும்னு எனக்கு தெரியல, அதனால மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. உடனே நஜாஷி அவர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, மூசாவிடம் எந்த மலக்கு வந்தாரோ அந்த மலக்கு இப்போது எந்த மனிதரிடம் வருகை தருகிறாரோ அந்த மனிதருடைய தூதுவரை உன்னிடம் பிடித்து தருவதா?
மூசா நபி வந்த மலக்கு இப்போ வேற ஒரு ஆள்கிட்ட போயிட்டு இருக்காரு, அவருடைய தூதரை வந்து நீ கேட்கிறியா? அதாவது ரசூலாவை வச்சு சொல்ற, ரசூலாவுடைய தூதர் உனக்கு தேவைப்படுதா? நிச்சயமாக மூசாவிடம் வந்தவர் mohammed இந்த வந்தவர் தான் அப்படிங்கிறார். உடனே இவர் வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டு கேட்கிறார். யாரு? அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு கேட்கறாங்க, நிஜமாகவே மூசாவிடம் வந்தவர் தான் முகமதிடம் வருபவரா? இவங்களுக்கு வேற எல்லாம் கதை சொல்லப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு அஜமி வந்து இவர் quran கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது மக்கால இருந்த கதைகள் வேற மாதிரி இல்லை, வேற மாதிரியான அந்த கட்டுக்கதைகள் தான் அவங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. இந்த யூதர்கள் கூட என்ன சொல்லிட்டானுங்க, இவர் இறை தூதர் கிடையாதுன்ட்டாங்க, இந்த இறை தூதர் அவர் கிடையாதுன்ட்டாங்க. இப்போ இந்த இடத்துல போய் அவர் கேட்டோன்னே ஷாக் ஆகிறார். ஷாக் ஆனவுடனே இவர் சொல்றாரு, யார் நஜாஷி மன்னர், அம்ரே உன் மீது பரிதாபம், என் பேச்சை கேள், அவரை பின்பற்று, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு, அவரை ஃபாலோ பண்ணு. ALLAH வின் மீது ஆணையாக mohammed சத்தியத்தின் மீது இருக்கிறார், நிச்சயமாக அவரை எதிர்ப்பவர்கள் அவரை ஜெயிக்க முடியாது, அவரை யார் எதிர்த்தாலும் அவரை ஜெயிக்க முடியாது. மூசா எவ்வாறு ஃபிரௌனை ஜெயித்தாரோ அவ்வாறு, மூசா நபி எப்படி ஃபிரௌனை ஜெயிச்சாரோ அது மாதிரி ரசூல்லா தான் ஜெயிப்பாங்க, நீ வந்து அவர்கிட்ட மல்லு கட்டுறது வேலைக்காகாது அப்படின்றோடனே, அப்படி என்றால் என்னிடம் இருந்து உறுதிமொழியை வாங்கிக் கொள்ளுங்கள். அவர்கிட்டயே பையத் செய்கிறார். யார்? அம்ரு பின் ஆஸ். நஜாஷி மன்னர்கிட்டயே உங்க கையில நான் இப்பவே பையத் செய்கிறேன், என்கிட்ட இருந்து உறுதிமொழி வாங்கிங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே கலிமாவை சொல்லிட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்துட்டு என்ன பண்றாரு? வெளியே வரும்போது இவருக்கு மூஞ்சி இல்லை, ஏன்னா கூட தோழர்கள் நின்றுருக்காங்க. அதாவது இவர் கேட்டு வாங்க போன விஷயம் வேற, உள்ள நடந்த விஷயம் வேற. வர்றாரு, மூஞ்சியெல்லாம் இவர் மாறி கிடக்குது. அவர் சொல்றாரு, தோழர்களே என் கருத்து இப்போ மாறிடுச்சு, வாங்க நம்ம ரிட்டர்ன் மக்காவுக்கு போகலாம் அப்படிங்கிறாரு. ஆனா சொல்லல, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது சொல்லல, உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மறைச்சிக்கிறாரு. மறைச்சிக்கிட்டு நேராக மக்காவுக்கு வந்துடுறாரு. மக்காவுக்கு வந்துட்டு நான் மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு மக்காவிலிருந்து யாருக்கும் தெரியாம போய் ரசூல்லா போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்புனா போற வழியில ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு வந்துட்டு இருக்கிறாரு. மதீனா போற வழியிலிருந்து வந்துட்டு இருக்கிறாரு. இவரை டக்குன்னு பார்த்துட்டு நீ எங்க இந்த பக்கம் போயிட்டு வர்ற அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவரும் புலம்புறாரு. என்ன சொல்றாருன்னா, ALLAH வின் மீது ஆணையாக சத்திய பாதை முற்றிலும் தெளிவாகி விட்டது, சத்தியம் தெளிவாயிருச்சு, mohammed உண்மையிலே ALLAH வுடைய தூதர் தான் என்றும் நான் சென்று muslim ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. mohammed உண்மையிலே ALLAH வுடைய தூதர் தான், நானும் muslim ஆயிரலான்னு தான் பார்க்கிறேன், எத்தனை நாள் தான் இங்கே அங்கே என்று சுற்றி திரிவது, இப்படி எத்தனை நாளைக்கு தான் நம்ம ரோடு ரோடா அலைஞ்சு திரியிறது, இவற்றிருந்து நம்ம தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இன்னும் இல்லாம சத்தியத்தை உணர்ந்து ஏத்துக்கிறாங்க. யாரு? காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவங்களும் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்களும். ஏன்னா ரசூல்லா வந்து பின்னாடி கூட அவருக்கு சான்று கொடுக்குறாங்க. யாருக்கு? அம்ரு பின் ஆஸுக்கு. மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார், muslim ஆனார்கள், அம்ரு பின் ஆஸ் மூமின் ஆனார் அப்படின்ற, இவர் மூமின்னு சொல்லி ரசூல்லா விட்னஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, நேரா போறாரு. நேரா போயிட்டு உடனே ALLAH வின் மீது ஆணையாக நானும் இதுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன், நானும் இந்த விஷயத்துக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பெரிய ஆட்கள் அவங்க வந்து போறாங்க. முதல்ல போய் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு போய் பையத் செய்றாங்க. பிறகு நான் முன்னே சென்று பின்னாடி வந்து அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு போறாங்க. போயிட்டு ALLAH வுடைய தூதரே போயிட்டு என்ன பண்றாங்க, பையத் செய்யல, ஒரு கண்டிஷன் வைக்கிறாரு. ALLAH வின் தூதரே, என் முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று இருந்தால் மட்டுமே தான் நான் இஸ்லாத்தை ஏற்பேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என் முன் பாவம் மன்னிக்கப்படும்னா சொல்லுங்க, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுல பின்னாடி அவர் இன்னொரு வார்த்தையை அதுல சேர்த்துறாரு. என்ன சொல்றாருன்னா, அப்ப நான் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, பின் பாவங்களையும் சொல்லி நான் சேர்த்து கேட்டிருக்கணும், நான் பின்னாடி எங்க பாவம் செய்வேன்னு நான் நினைக்கல, அதனால வந்து என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பமாகி போச்சு. ஏன்னா பின்னாடி புலம்புறாரு, அதாவது முஆவியா ரலியல்லாஹு கூட இவர் சேர்ந்துட்டார் இல்லையா அவருடைய செயல்கள்ல, அதனால அவர் பின்னாடி வாழ்க்கையில வருத்தப்பட்டு தௌபா செஞ்சு தவற உணர்ந்து தான் போறார். இந்த இடத்துல வந்து அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு வந்து தவறு செஞ்சாருன்னு சொல்லி நாம சொல்லல, அவருடைய வாயிலிருந்து சொல்றோம். இப்போ இந்த இடத்துல வந்து சஹாபியை பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஒரு டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. இந்த இடத்துல நாம சொல்லல, அதாவது பின்பாவங்களும் சேர்த்து கேட்டிருந்தா நான் பொழைச்சிருப்பேன். இன்னும் புகாரி muslim ல கூட ஒரு ஹதீஸ் வரும், அதாவது என்னுடைய வாழ்க்கை வந்து 3 கட்டங்களா போச்சு. முதல் கட்டம் வந்து எனக்கு மகிழ்ச்சி, அதாவது பாவத்தில் இருந்தது. ரெண்டாவது கட்டம் வந்து ரசூல்லா கிட்ட வந்து நான் வந்து தௌபா செஞ்சு அந்த கட்டத்தில் இருந்தது. மூன்றாவது கட்டம் கேள்விக்குறி ஆயிடுச்சு. அதாவது மூன்றாவது கட்ட செயல்கள் என்னுடைய மறுமைக்கே கேள்விக்குறி ஆயிருச்சுன்னு சொல்லி, அதாவது ஈமான் இருக்கிறதுனால அவருடைய அந்த வெளிப்பாடை அவர் சொல்றார். இந்த இடத்துல அவர் அந்த ஹதீஸ்ல இந்த வாசகமும் இருக்கு. அப்போது நான் பின்பாவங்களை கேட்காம விட்டது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, சிரிச்சுக்கிட்டு அம்ரே பையத் செய்து கொள், islam முன்பாவங்களை அழித்து விடும், கவலைப்படாத, முன்பாவங்களை அதை அழிச்சு தான் விடும். அதே மாதிரி எப்படி இஸ்லாத்தை தழுவுறது முன்பாவங்களை அழிக்குமோ, ஹிஜ்ரத்தும் முன்பாவங்களை அழித்து விடும். இப்போ ஒரு சுச்சுவேஷன் ஆகி போச்சு, ஊரை விட்டு ALLAH வுக்காக நம்ம போக வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம இஸ்லாத்தை புதுசா தழுவக்கூடிய அந்த நிலைக்கு நம்ம போவோம். அப்போ பாவங்கள் தான், நன்மைகள் இல்லை, நன்மைகள் அப்படியே இருக்கும். அந்த பியூரான அந்த நிலைமைக்கு போவோம். ரசூலா, அதாவது இந்த ஹதீஸ் மூலமா நமக்கு கிடைச்ச இன்னொரு கிஃப்ட் இது. இந்த ஹதீஸ்ல இது ஒரு மேட்டர் இருக்கிறது நமக்கு தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரியாது, நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன் இந்த ஹதீஸ் எடுத்து. இது பார்க்கும்போது ரசூல்லா இதை ஒன்று சொல்லிட்டு பையத் செய்றாங்க, இதை கேட்டு பையத் செய்றாங்க. இவர்களுடன் இன்னொரு முக்கியமான சஹாபியும் இருந்ததா ஒரு தகவலும் இருக்கு. உஸ்மான் பின் தல்ஹா அப்படிங்கிற அந்த சஹாபி காபாவுடைய பொறுப்பாளர் இவர் தான். இவர் மிக முக்கியமான சஹாபி, மிகப்பெரிய வீரர்கள்ல இவரும் ஒரு ஆளு. இவரும் வந்து அந்த பையத்துல வந்து கலந்துகிட்டதா இந்த ஒரு செய்தி இருக்குது. இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து நடக்குது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தடுத்து ஒரு 8 படைப்பிரிவு அனுப்புறாங்க. அதாவது வந்து ஷார்ட் பீரியட்லயே ஹாலித் இப்னு அப்துல்லா தலைமையில் ஒரு எல்லாமே இந்த கிராமவாசிகள் தான். ஏன்னா இவங்க பாத்தீங்கன்னா செதறி போய் கிடப்பாங்க. இந்த ராஜஸ்தான் மாதிரியான ஊர்கள்ல இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த பவாரியாங்கிற குரூப் அதெல்லாம் அங்கங்க அந்த கொள்ளை கூட்டம் இருக்கும், ஒரு தலைவன் இருக்கும். இவங்க பாத்தீங்கன்னா இவங்களோட இன்ஃபார்மர் இருப்பாங்க. கட்டுப்படுத்துறதுக்கு கஷ்டமான ஆட்கள் இவங்க. ஏன்னா இவங்க கிட்ட எந்த ஒரு இவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் ஒரு மாதிரியா இருக்கும். அதான் இறக்க குணமே உங்களுக்கு இருக்காது. அதான் ரசூல் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் கூட ரசூலாக எப்படி தர்மம் கேட்கறாங்க, கழுத்துல துணியை சுத்தி கூடு இந்த மாதிரி எல்லாம் கேட்டு அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி இருக்கிற ஆட்கள். அப்ப இவங்களை ஒடுக்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஹாலித் இப்னு அப்துல்லாங்கிற அவருடைய நபித்தோழர் தலைமையில ஒரு படைப்பிரிவு, ஹிஸ்மாங்கிற அந்த நபித்தோழர் தலைமையில ஒரு படைப்பிரிவு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில ஒரு படைப்பிரிவு, பஷீர் இப்னு சாத் அவங்களுடைய தலைமையில ஒரு படைப்பிரிவு, மறுபடியும் ஹாலித் இப்னு அப்துல்லாங்கிற அவருடைய தலைமையில மறுபடியும் ஒரு படைப்பிரிவு, அப்துல்லா இப்னு ரவாஹாங்கிற அந்த நபித்தோழர் மூலமாக இன்னொரு படைப்பிரிவு, பஷீர் இப்னு சாத் மறுபடியும் அவங்களுடைய தலைமையில இன்னொரு படைப்பிரிவும், அபூ ஹத்ரத் அப்படிங்கிற நபித்தோழருடைய தலைமையில இன்னொரு படைப்பிரிவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தனை படைப்பிரிவுகள் இந்த ஷார்ட் பீரியட்ல ஒரு 6 மாசத்துக்குள்ள அனுப்புறாங்க. இதுல ரசூல்லா போல. இது ஒரு முக்கியமான இந்த ஸ்டெப், இந்த நடவடிக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கடந்துருது. அந்த உம்ராவுக்கு, அதாவது ஹுதைபியா உடன்படிக்கையில வந்து தடுக்கப்பட்ட அந்த உம்ரா இருக்கு இல்லையா, அந்த உம்ரா செய்யக்கூடிய அந்த காலகட்டம் வருது. அப்ப அதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஹுதைபியா உடன்படிக்கையின் போது, அதாவது போன உம்ராவுக்கு யாரெல்லாம் போனாங்களோ அவங்க ஒரு ஆள் கூட இருக்கக்கூடாது, எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டுட்டாங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட்களும் கூட்டிட்டு போனாங்க. அதாவது இப்பதான் ஓப்பன் ஆகி போச்சு இல்ல, அது இல்லாம அந்த ஒப்பந்தத்தில் அந்த ஷரத்தும் உடஞ்சி போச்சு இல்ல. அதாவது அந்த இங்கே மதீனாலேருந்து யார் வேணாலும், மக்காலேருந்து யார் வேணாலும் மதீனா வந்து தங்கிடலாம்னு சொல்லி இவங்களே விட்டு கொடுத்துட்டாங்க. அதான் அந்த மாதிரி ஷர்த்தாகி போச்சு. அந்த அடிப்படையிலையும் ரசூல்லா வந்து கூட்டு போகிறாங்க. அப்பயும் ரசூல்லாவுடைய ஜாக்கிரதை பாருங்க. சும்மா அதாவது அவங்க என்ன சொன்னாங்க, தாராளமாக வாங்க செய்யுங்க அப்படின்னு. ரசூல்லா என்ன பண்ணாங்க, படையை கூட்டு போகிறாங்க. இது மாதிரி நம்மளும் இருக்கணும். ரசூல்லாவிட்டிருந்து நம்ம எல்லா அறிவுமே நம்ம கற்றுக்கணும். ரசூல்லாவை பற்றி எல்லாம் சொல்லும்போது உஸ்வத்துல் ஹசனாங்கும் போது, அதாவது ஒரு காஃபிர் வந்து ஒரு ஒப்பந்தம் சொல்கிறான்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்மகிட்ட இருக்கணும். அப்படியே முழுசாக அவனை நம்பி அந்த ஒப்பந்தத்தை போய் அப்படியே நம்ம வந்து போய் மாட்டிக்கூடாது. ஏன்னா ஒப்பந்தத்தை மீறினா என்ன ஆயிரும், சூசைட் ஆயிரும். அப்போ ரசூலா என்ன பண்ணுறாங்க, 200 வீரர்கள் ஃபுல் ஆயுதத்தோட செலக்ட் பண்ணிக்கிறாங்க. மீதி இருக்கிற ஆள்களுக்கும் ஃபுல் ஆயுதம் எடுத்துக்கிறாங்க. கண்டிஷன் என்ன, ஆயுதம் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு தானே. ரசூலா எப்படி ஹேண்டில் பண்றாங்க பாருங்க. அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, மக்கா வரும்போது ஆயுதம் எடுத்துட்டு வரக்கூடாது, வெறும் நிராயுதபாணியா வரணும், வேணும்னா ஒரு கையில் ஒரே ஒரு ஆயுதம் வச்சுக்கலாம், பிரயாணி எவ்வளோ எடுத்துட்டு போனா அவ்வளோதான் எடுத்துட்டு வரணும்னாங்க. இவர் என்ன பண்றாரு, ஒரு உம்ராக்கு அந்த போன பேட்ச் அதை மட்டும் தான் எடுத்துட்டு போகுது. எக்ஸ்ட்ரா ஒரு 200 ஃபோர்ஸ் இவங்க அந்த கண்டிஷன்ல இல்ல, இவங்களுக்கு ஃபுல் ஆயுதம் கொடுத்து கூட்டு வராங்க. கூட்டிட்டு நேரா என்ன பண்றாங்க, யாஜூஜுங்கிற ஒரு இடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு குறைஷியை வந்து நம்ப முடியாதுங்கிறதுனால அந்த ஒரு ஸ்பாட்ல, அதாவது மக்காவுடைய கொஞ்சம் அவுட்டர்லேயே நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு இவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே, அதாவது இந்த 1400 பேருக்கும் ஆயுதம் இருக்கு, அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சு இந்த 200 பேர் ஆர்முடோட இருக்காங்க, இவங்களையும் நிறுத்தி வச்சு அங்கேயே செக்யூரிட்டி நின்னுக்கோங்க, ஊருக்குள்ள வராதீங்க, இப்போ ஒரு வாள் மட்டும் கொடுங்க. அதாவது இதெல்லாம் பார்த்தா அவங்க சண்டை போட மாட்டாங்க, இதெல்லாம் பார்த்தா அவங்க சண்டை போட மாட்டாங்கிறதுனால கொண்டாந்தாங்க பார்டர்ல இதெல்லாம் இவ்வளோ சேஃப்டி பண்ணிட்டு இப்போ அந்த வாளை மட்டும் கொடுன்னு சொல்லி எடுத்து எஹ்ராம் கட்டிட்டு நேராக தல்வியா சொல்லிட்டு போறாங்க. அந்த இடத்துல குறைசிகளுடைய கண்டிஷன் என்னன்னா, 3 நாட்கள் அந்த ஊரவே அவங்க காலி பண்ணிட்டு போயிடணும், அந்த ஊர் பிரச்சனைக்கே அவங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த ஊரவே காலி பண்ணிட்டு என்ன பண்றாங்க, ஒரு மலை குன்று இருக்கு, கோய்க்கு ஆன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை குன்றுல நின்றுக்கிட்டு அங்கிருந்து வேடிக்கை பார்க்கறது, இவங்களாம் என்ன பண்ண போறாங்க. ஏன்னா இப்போ ஹஜ் உம்ராலாம் மாறிடுச்சு, ஸ்டைல் மாறிடுச்சு. இவங்க பண்ணது எல்லாமே தப்பு தப்பு இல்லை, இவங்க உல்டா உல்டாவா சடங்குகள் பண்ணி வச்சிருந்தாங்க, இப்போ என்ன மாதிரி மெத்தட்ல பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு என்ன பண்றாங்க, ஒரு கமெண்ட்டும் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, பாவம் மதீனா கிளைமேட் இவங்களுக்கு சேரல, காய்ச்சல் ரொம்ப அவங்களுக்கு இருக்குது, அதனால கொஞ்சம் கிளைமேட் சேஞ்சுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் அடிக்கிறாங்க. இதை கேட்டு ரசூல்லா என்ன பண்றாங்க, அதாவது தவாஃப் செய்யும் போது ஓடுங்க அப்படிங்கிறாங்க, உடம்பு ஃபிட்டாக தான் இருக்கிறோம் இவங்களுக்கு காட்டு அப்படின்னு சொல்லி குதிச்சு ஓடுங்க அப்படின்னு சொல்லி 3 சுற்றுகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதிச்சு ஓட சொல்லி சொல்றாங்க. அதில் வந்து அப்துல்லா பின் ரவாஹா என்ன பண்றாரு, இன்னும் வந்து கவிதை வேற பாடுறாரு. குறைசிகளை பிடிச்சி நல்லா ஒரு காய்ச்சி காய்ச்சி ஒரு கவிதை பாடணும்னு உமர் ரலியல்லாஹு என்னங்கிறாங்க, நிறுத்து, என்ன கவிதை பாடுறியா, அது ரசூல்லா முன்னாடி. ஏன்னா quran ல கவிதை வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா அது தடை இல்லை, அதுக்கு என்ன மீனிங்கிற ரசூலா இப்படி தான் தெரியும். நம்ம என்னங்கிறோம், கவிதையே கூடாது, கவிஞர்களை மூடர்கள் தான் பின்பற்றுவார்கள் அப்படி இப்படின்றோம். அந்த இடத்துல ரசூலா என்ன சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அதை வச்சு தான் தடுக்கிறாங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, விடு உமரே விடு, அவரை விட்டு விடுங்கள், அம்பை விட குறைஷிகளுக்கு இது அதிகமான ரோஷத்தை கொடுக்கும், அம்பு குத்துறதை விட கவிதை உங்களுக்கு நல்லா குத்தும், குத்துட்டுங்கிற. அப்ப ரசூலாவுடைய மென்டாலிட்டி என்னவா இருக்கு, வரட்டும் கை வைக்கட்டும், இங்கே பிரச்சனையை முடியலான்னு தான் இருக்காங்க. அதாவது ரசூல்லாவுடைய ஒரு முகம் தான் வந்த சண்டையை கூட வேணான்ட்டு போறது. இந்த இடத்துல எப்படி போறாங்க, அவன் காய்ச்சல் இவங்க இவர் குதிச்சு காட்டுறாங்க. அவங்க வந்து கவிதை பண்ண இவங்களுக்கு கோவம் வரும்னா கோவம் வரட்டும், என்ன பிரச்சனை வாங்கடா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மைண்ட்ல ரசூல்லா வந்து போறாங்க.